எழுதிய திருப்பால் நாவலை அறிமுகப்படுத்தி தோழர் நிமோஷினி அவர்கள் உரையாற்றுவார். நேரம் கருதி, ஆமா சின்ன புக்கு தான், ஆனா அவர் பெரிய ஆள் இல்லையா, நிறைய பேசிட்டாருன்னா பிரச்சனை இல்லை.
அன்பான தோழர்களே, அவர் சொன்னார் இல்லையா, குறைவாக பேச வேண்டும். நல்லது. குறைவான நாவல் தான் இருக்குது, குறைவாக தான். ஆனா கடைசியில வரும்பொழுது தலைவர் லோகநாதன் பேசுனார். அவரு பேசணும் பின்னாடி வந்து அவரு பேசினார் தமிழ் மனவாளன். அவர் முடிச்சதான் நம்ம ஏழு சார். இப்ப நான் யார் பின்னாடி வர்றேன்னு சொன்னா, ஒரு கவிஞர் வாசித்தார் இல்லையா, அவருக்கோ இவர் வந்து நம்ம சிவகுமார் வந்து இவருக்காக கிடைக்கிறார். நான் என்ன நினைச்சேன், உன்னை யாருன்னா கவிதை வாசிக்க போறாங்க பண்ணுது, ஆனா கன்னி பேச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அதை முடிச்சு. ஆனா இந்த இடத்துல ஒரு சிறப்பு இல்லாம இது இந்த கடமை என்ற விஷயத்த உள்ள வந்து சில ஸ்லைட்லாம் காட்டினாங்க. நான் உள்ள பார்த்தேன். பார்த்தப்ப எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, இது அவங்க கடமைக்கு செய்யல, வேற கடமைன்னு வச்சிருந்தாலும் கடமைக்கு செய்யல, அவர்கிட்ட ஒரு ஒர்க்கிங் பிளான். இன்னொரு விஷயம் என்னன்னா, தென் சென்னை வட சென்னை கிளாஸ் வந்து எப்பவுமே உண்டு. அது ஒரு தோழர் பேசுனார். அவர் பேசும்பொழுது என்ன அப்படின்னா, வட சென்னை தென் சென்னையில இருக்கிற ஆட்கள்லாம் கேவலமான ஆட்கள், வட சென்னையில இருக்கிறலாம் அசிங்கமான ஆட்கள், அப்படி இப்படி எல்லாம் நிறைய பேச்சு. நாங்க கூட்டத்துல சொல்லும் போது என்னன்னா, ஒரு வெற்றிகரமான ஒரு மனுஷனை வெற்றின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்கணும்னா நீ தென் சென்னைக்கு போலாம். மனுஷனை பார்க்கணும்னா உன் ஆசைன்னு சொன்னா நீ வட சென்னைக்கு தான் வரணும். வட சென்னையில தான் மனுஷன். அப்ப இந்த கதை வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பிஸ்கெட் வேற கொடுத்துட்டாங்க, பசிக்கு 1 மணி ஆயிடுச்சு. ஒரு சின்ன பாக்கெட் பிஸ்கெட்டுக்கு பிறகு நான் சின்னதா பேசணுன்ற ஒரு நெருக்கடி உண்டு. அதுல என்னன்னா, பாக்கியம் சங்கர் வேற ஒரு எங்கேயோ போயிட்டு எதையோ விட்டுட்டு இந்த விஷயம் நம்ம கேட்டுதான் தீரணும் அப்படின்னு சொல்லி அவர் வேற கரெக்டா எக்ஸாக்டா அந்த நேரத்துக்கு வந்து இது எல்லாமே நல்லா தான் போயிட்டு.
கதை என்ன அப்படின்னா, இப்ப சென்னைக்காரன், நாங்களாம் சென்னைக்காரன், அதுவும் வட சென்னைக்காரன்னு சொன்னா நாங்க பேசினா யாருக்குமே பிடிக்காது. யார்கிட்டனா பேசணும்னு வச்சுக்க, எங்க மொழி சரி கிடையாது, எங்க புத்தி சரி கிடையாது அப்படின்னு தான் நினைப்போம். அவன் நினைச்சிட்டு என்ன பண்ணா, அவன் சொன்னா கேட்கவும் மாட்டான். அப்ப எங்க மொழியே அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா நாங்க எந்த மொழியில கதை எழுதுறது? எங்களுக்கு கதை எழுத ஒரு மொழி ஒண்ணு இல்லையா? நீங்க பாத்தீங்கன்னா அமிர்த சூர்யாவுடைய மொழி வந்து வடசென்னை மொழி தான். அது வேசார்பாடின்ற அந்த வளையத்துக்குள்ளதான் அந்த மொழி இருக்கு. அங்கிருந்தா ஒரு மனிதர்கள் எடுக்கிறாரு, அங்கிருந்தா ஒரு மொழி எடுக்கிறாரு, அங்கதான் அவர் கதை சொல்றாரு. ஆனா வானவன் அப்படி கதை சொல்ற, அவர் ஒரு 500 மீட்டர் வெளியே போயிட்டார். 500 கிலோமீட்டர் ஏறக்குறைய அவருடைய சேரன் மாதேவி ஏதோ அவருடைய சொந்த ஊரு. அவர் சொந்த ஊருக்கு போயிட்டு வட சென்னையினுடைய பெரும்பான்மை விஷயம் என்னன்னு சொன்னா, கொரோனா வந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, சுனாமி வந்தாலும் சரி, எங்க ஆளுங்க எங்கேயும் ஊருக்கே போக மாட்டாங்க. ஏன்னா தென் சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே ஊர்ல இருந்து வந்துருக்காங்க. அவங்களுக்கு ஊர்ல ஒன்று இருக்கும். சின்ன சிக்கல் வந்தா கூட ஒரு சாதாரண வீட்டுல ஒரு பிரசவம் ஆகணும்னா கூட நம்ம அங்க போயிடும். அதே இந்த கதையில எந்த கேரக்டர் எழுதுறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒரு கேரக்டர்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பூணூல் போட்டு அவர் சார் தபால் என்பதும் அவர் சாஸ்திரி வந்து வந்து கிரில் கதவை திறந்தார், அவ்வளவுதான். ஆனா பாக்கியம் சங்கர் என்ன பண்றாரு, ஒரு மார்ச்சரியை ஓப்பன் பண்றாரு. ஒரு மார்ச்சரியில ஒருத்தன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு, மார்ச்சரினா பிணம் அரிக்கின்ற ஒருவன், பிணம் அரிக்கின்ற ஒருவனுடைய உணர்வுகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுதான் அவர் தன்னுடைய கதைக்களமா வைக்கிறார். சென்னை பெஸ்ட் ரைட்டப்பு மண் வாசனை கிடையாது. நாங்க எழுதுனா இப்போ நம்ம திருநெல்வேலிக்காரர் ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுங்க சென்னைக்கு, அவர் என்ன பண்ணுவாரு, அண்ணாச்சி சௌரியமா அண்ணாச்சின்னு கேட்பார். மதுரைக்காரர் ஒருத்தர் வந்தாருன்னு வச்சுங்க, அண்ணே சௌரியமானு. தஞ்சாவூர்காரர் ஒருத்தர் வந்தாருன்னு வச்சுங்க, அண்ணா சௌரியமான்னு கேட்பார். எங்களுக்கு இந்த அண்ணாச்சியும் தெரியாது, அண்ணாவும் தெரியாது, அண்ணேவும் தெரியாது. நான் வெறும் நாதம். இந்த நாவை வச்சுக்கினே நாங்க கதை எழுதணும். பரதின்னு இவ்வளவு பெரிய கதை எழுதிக்கிறான்னா இந்த நா வந்து எவ்வளவு பெரிய நாவா இருக்கும். அதுக்காக இயற்கை விவசாயத்தை நம்ம குறைச்சி மதிப்பு இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்ச விவசாயம் என்னன்னா ரோஜா பூ. கொஞ்சம் ஒரு 15-16 வயசு ஆகி போச்சு. அந்த நேரத்துக்கு ஒரு ரோஜா பூ தேவைப்படும். நிறைய பேர் நம்மளை வேற பார்த்துருந்தாங்களா, வீட்டுல பாத்ரூம்ல ஒரு பழைய ஓவல்டின் டப்பால ஒரு ரோஜா பூ நட்டுக்கிட்டு வச்சு அது பாட்டு முளைச்சி ஏதோ போராடி பூத்துருச்சு.
அப்ப நான் அதை எழுதும் போது என்ன எழுதுனேன், மிக மிக அந்யோன்யத்தில் மிக மிக நெருக்கத்தில் ஒரு ரோஜா பூ பூத்த பொழுது உங்களை விட அதிகமாக எனக்கு ரோஜாவை தெரிந்து போயிட்டு தோழர்களே. நான் ஒரே ஒரு ரோஜா தான் பார்த்தேன், நீங்க ஒரு தோட்டத்தையே பார்க்க. இப்ப எங்களுடைய விஷயங்கள் என்பது இந்த மாதிரி வந்து ஸ்பெசிபிக்கான விஷயம். இல்ல பாம்பு நாகராஜன் ஒருத்தர் வர்றாரு, திருப்பால் கரெக்ட். திருப்பால்னா நம்மளுக்கு தெரியும் செயின்ட் பால். ஆனா அந்த திருப்பால் மனிதத்தை தான் பேசுறாரு. பாக்கியம் சங்கர் உருவாக்கி இருக்கிற திருப்பாலும் மனிதத்தை தான் பேசுறாரு. ஆனா பாம்பு நாகராஜன் ஒருத்தர் வர்றாரு, அவர் ஒரு கேரக்டர். அந்த பாம்பு நாகராஜை பத்தி அவர் பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, சரக்கு அடிக்கிறதை பத்தி பேசுறாரு. எளிய மனிதனுடைய ஒரு பழக்கம். அந்த சரக்கு அடிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப மேல போகாமலும் ரொம்ப குறைவா இல்லாமலும் ரொம்ப அதிகமா இருந்தாலும் வண்டியை நியூட்ரல் வைக்கிற மாதிரி சொல்றாரு. பாம்பரம் நாகராஜ் வந்து அவர் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறாரு. அந்த ஊரோட பிள்ளை, அந்த ஊர்ல ஒரு சந்தோஷம் நடக்குதுன்னா பாம்பு நாகராஜ், அந்த ஊர்ல ஒரு துக்கம் இருக்குன்னு சொன்னா பாம்பு நாகராஜ் இருக்கார். ஆனா அந்த ஊர்ல ஒரு விசேஷம்னா பாம்பு நாகராஜுக்கு யாருமே சொந்தக்காரன் கிடையாது. அதோட விளைவு வந்து ஊரே சொந்தக்காரன். இதே நம்ம பாம்பு நாகராஜ் மயிலாப்பூர்ல வந்து வரைக்கும் போயிருந்தாருன்னு வச்சுக்கலாம், ஆனா அது ஏன் செத்துட்டு? ஏன்னா ஊரை நம்ம மதிக்காது. இந்த ஊருன்ற ஒரு விஷயம், உறவுன்ற ஒரு விஷயம் வட சென்னையில இருக்கிறது மாதிரி தென் சென்னையில கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் குஸ்மின்னு ஒரு பையன், என்ன இந்த மாதிரி பேர்லாம் நம்ம தான் வைக்க முடியும். குஸ்மின்னு ஒரு பையன், அந்த குஸ்மி வந்து கிளாரிந்தா அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு லோக்கல் பாஷையில சொல்ல போனா ஃபிகர். அந்த பொண்ணுக்கு ஒரு லவ் லெட்டர் கிஸ்மி எத்தனை கொடுக்கும். கொடுக்கறது யாருன்னா அப்படின்னா தேசப்பன்னு ஒருத்தர் எழுதுறார். தேசப்பன் ஒரு லவ் லெட்டர் எழுதி குஸ்மிகிட்ட கொடுத்து அவங்க அம்மா போனப்போ உஷார் பண்ணி அந்த லெட்டர் வந்து கொடுத்துட்றாங்க. நானே பார்த்தேன், சரி ஏதோ லவ் லெட்டர் கொடுக்குறாரு, நல்லா தான் இருக்குது அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கு மேல கொஞ்ச நேரம் அந்த பையன் லெட்டர் கொடுக்கும்போது கூட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இவரை குஸ்மியை பார்த்துட்டு ஒழுங்கு காட்டி விட்டு தலையை திருப்பி கொண்டார். என்ன பேர்? ஒழுங்கு காட்டுறான். நானும் கேட்கிறேன், இந்த மொழியெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை பார்த்து ஏதோ ஒரு சேட்டை பண்ணுதுன்னு வச்சுக்கோ, அது ஒழுங்கு காட்டுதான், அதுல என்ன ஒழுங்கு இருக்குது? ஆனால் எங்க மொழி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து எக்ஸாக்டா, நான் சொன்னேன், இப்படிலாம் பண்ணுனா பிரச்சனை இல்லைப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது சொல்ல. நாங்க அப்படி கிடையாது, கரெக்டா நீ புரியுற மாதிரி பேசணும். ஒரே ஒரு வார்த்தை தான், தபா பேஜாராயிடும்.
நான் கலீஜ் போயிட்டு ஏன் இந்த மொழி எங்ககிட்ட இந்த மொழி ஏன் இருக்குதுன்னு சொன்னா, ஒரு திருநெல்வேலிக்காரர் தமிழ் பேசுறாரு, தமிழ் பேசுனாருன்னா ஒரு தமிழ் ஒரு மாதிரி, ஒரு மதுரைக்காரர் தமிழ் பேசுறாரு அவர் தமிழ் ஒரு மாதிரி, ஒரு தஞ்சாவூர்காரர் தமிழ் பேசுறாரு அவர் தமிழ் வேற மாதிரி. தமிழ் தான் எல்லாருமே பேசுறாங்க, ஆனா ஊருக்கு ஒரு தமிழ். நமக்கு என்ன பிரச்சனைனா, சென்னையில என்னன்னா தமிழ் தெரியாதவங்ககிட்ட நாங்க தமிழ் பேசுவோம். நீங்க தமிழ் தெரிஞ்சவங்ககிட்ட பேசுற தமிழுக்கும் தமிழ் தெரியாதவங்ககிட்ட பேசுற தமிழுக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? நாங்க அவருடைய பேர் சொல்லிட்டோம், நீ கலீஜ் ஆயிட்டோம்னா அது வந்து உருது. நைனா நாஸ்டா சத்யா, நைனா வந்து உருது, நாஸ்டா உருது. துனியா கூட ஹிந்திக்காரன், துனியால இருந்து துனியா வந்து தமிழ்னு தெரியல. அப்ப என்னன்னா இந்த மொழி வந்து என்னன்னா கரெக்டா எக்ஸாக்டா வந்து கனெக்ட். அந்த எக்ஸாக்ட் ஸ்டாண்டர்ட் வந்து கதை எங்க ஆரம்பிக்குதுன்னு சொன்னா திருப்பால் ஆரம்பிச்சு ஒரு பையன் காந்தி கிட்ட வந்து முடியுது. அது ஒரு பெரிய டிராவல் தான். காதல் கதைன்னு சொன்னா அப்புறம் இல்லை. அப்புறம் அவர் இன்னொரு குறிப்பு சொல்றாரு, அந்த பொண்ணை பத்தி அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் லவ் லெட்டர் கொடுக்க போறவன் ஒரு லவ் லெட்டர் கொடுக்குறான்னு வச்சுக்க, லவ் லெட்டர் கொடுக்கணும் என்னன்னா அவனும் லவ் பண்ற மூட்ல தான். இந்த குஷ்மி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, சரசு நைட்டியில் அழகாக இருந்தார். சரி, நமக்கு என்னன்னா கதை சமகால கதை தான், நைட்டி வந்துருக்கு இல்லையா? நைட்டின்னு சொன்னா ஒரு 40 வருஷம் 50 வருஷம் அதுக்கு முன்னாடி நைட்டி கிடையாது இல்லையா? காலத்தை குறிக்கின்ற ஒரு விஷயமாக அந்த நைட்டியை வந்து நான் பார்க்கிறேன். அப்புறம் திருப்பால் உள்ள வர்றாரு. திருப்பால் வர்றாரு, மேல சட்டை, ரத்த திட்டுக்கள், உடம்பு பூரா ரத்தம் திட்டு திட்டா ரத்தம், கையில ஒரு கத்தியோட தான் தரிசித்தார். காரை படித்த பற்கள், அது நமக்கு புரியுது. அதுக்கு அடுத்து ஒரு வழி சொல்றாரு, இவன் மார்ச்சூர்ல இருந்து வெளியே வரான், பிணம் போன்ற முகபாவத்துடன். மார்ச்சூர்ல இருந்து இருந்து பழகப்பட்டு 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 ஒரு பிணத்தினுடைய ஜாடை வந்து அப்புறம் கூட அவருக்கு என்னன்னா ரொம்ப கம்மியா சொல்லிட்டேன்னு சொல்லி அடுத்த லைன் எழுதுறாரு, உயிர் பெற்று நடந்து வரும் பிணம் போல. அப்போ வந்து பிளேடு எடுத்துக்கிறாரு, கட் பண்றதுக்காக பிளேடு எடுக்கிறாரு, டெட் பாடியை கட் பண்றதுக்காக பிளேடு எடுக்கிறாரு. கை நடுங்குது, நான் போய் சரக்கு அடிச்சுட்டு வந்தேன். அப்புறம் நூறுதின்னு ஒரு நண்பர் வர்றாரு. நண்பர் வந்து பாக்குறாரு, சந்தோஷமா இருக்கு, அண்ணாப்பா எப்படி இருந்தாலும் வா வா அப்படி குண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்றாரு, ஒரு பாசந்தி கொடுக்குறாரு. அவர் ஒரு சந்தோஷமா பாசந்தியா பாசந்தி பாசந்தி நல்லா இருப்பா, அவங்க கொடுப்பாங்க பாசந்தின்னு சொல்லி பாசந்தி வாய் வாய்.
அப்புறம் பாசந்தி பத்தி ஒரு கதை வரும். இன்னைக்கு முதல் பீஸே வந்து சேடு தான், டெட் பாடி இன்னைக்கு முதல் பீஸே சேடு தான். சேடு சம்சாரம் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி அவருக்கு செத்து போன சேடு, அவருக்கு பாசந்தினா ரொம்ப பிடிக்கும். கூட ஒருத்தங்க சகாயன்னு ஒரு ஹெல்ப்பர், அவன் என்ன சொல்லிட்டான், நீ போய் வந்து ஒரு கிலோ பாசந்தி வாங்கி வந்துருமா, நாங்க உள்ள வச்சு தைச்சிடறோம். அந்த அம்மா போய் சின்சியர் அதை வீட்டுக்காரர் போன வீட்டுக்காரர் பாசந்தியோட போட்டோம் அப்படின்னு சொல்லி அது போய் பாசந்தி வாங்கி வந்து, அதுக்கு பிறகு என்ன சொன்னா, ஒரே ஒரு பாசந்தி தாப்பா உள்ள வச்சு செச்சோம், மீதி பாசந்திலாம் நம்ம தான் சாப்பிடணும். நீ அவன் சாப்பிட்டான் இல்லையா பாசந்தி, அதுக்கு கீழே போக மாட்டேன் நிக்குது. ஆனா அது சேடு பாசந்தி, உள்ள வச்சு கொடுத்த பாசந்தி இல்லையா. இப்ப இந்த மாதிரியான நுணுக்கமான இந்த விஷயங்களை அதுக்கு பிறகு ரத்த திட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் ஒமட்டல் இருக்கு இல்லையா உள்ள, அந்த ஒமட்டல் வரும்பொழுது அவர் என்ன பண்றது, தைலம், அந்த தைலத்தை வந்து மோந்து பார்த்துட்டு என்ன சொல்றாரு, சரக்கு ஏற்கனவே அடிச்சுட்டு தைலத்தை மோந்து பார்த்து என்ன சொல்றாரு, தைலம் தான் சைட் டிஷ், உள்ள சரக்கு அடிப்பதில் சைட் டிஷ்லாம் உள்ள கிடையாது, சரக்கு தான் சைட் டிஷ்ன்னு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்புறம் வந்து ஒருத்தருக்கு பேட்டி எடுக்கிறான், அவர் போய் நம்ம திருப்பால ஒருத்தன் பேட்டி எடுக்கிறான், பேய் பத்தி உனக்கு பயம் இல்லையா? பேயெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, உயிராகிறவன் தான்டா பேய், செத்தவன் பேயெல்லாம் வரமாட்டான், அவன் யாரு வரமாட்டான், நாங்க தான் அழகா பொட்டலெல்லாம் கட்டி அனுப்பிடுறோம் இல்லையா, திரும்பி வர மாட்டேன்னு கட்டுறான், அவன் வரவே மாட்டான், பேய்க்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப என்னன்னா அவனை கொண்டு போட்டான் இல்லையா, அவனை அடிச்சு போட்டான் இல்லையா, அவனை குத்தி போட்டான் இல்லையா, மனுஷன் தான் பேயாகிறானே தவிர பேய் வந்து பேயாவே இல்லை, அது இல்லவே இல்லை. அப்ப இந்த தெளிவு வந்து திருப்பாலுக்கு இருக்கு. சொல்றாரு, இந்த பீஸ் சொல்றாரு, அந்த டெட் பாடிஸ் உள்ள வருது இல்லையா, அந்த அட்டன் பண்ணும் போது என்னன்னா, இப்ப அடுத்த பீஸ் யாருப்பா, இந்த பீஸை பார்த்து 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 மனசு மறுத்து போச்சுப்பா. எங்க அப்பா செத்து கூட அழுவார்ல, எங்க அப்பா செத்து போன கூட அழுவார்ல. ஆனா எங்க அப்பா வந்து அவர் பேர்ல பாசம்லாம் கிடையாது, மரியாதை உண்டு. ஏன்னா அவர் எனக்கு குரு மாதிரி, அவர் தான் எனக்கு கையில கத்தி கொடுத்து வேலை சொல்லி கொடுத்தாரு. பிறகு வந்து டிரான்சிஸ்டர் பாட்டு கேட்கறோம். பாட்டு கேட்கும்போது ஒருத்தர் உள்ள வந்து கேட்கறாரு, நீ செய்யற வேலைன்னா நீ போய் பாட்டு கேட்கறீங்க, இந்த இடத்துல பாட்டு கேட்கலாமா? எவ்வளவு துக்கமான இடம், ஒருத்தர் செத்துட்டு இருக்கிறோம், செத்த பாடியெல்லாம் டிஸ்போஸ் ஆகிற இவ்வளவு பாடிக்குது, இதுக்குள்ள டிரான்சிஸ்டர்ல போய் பாட்டு கேட்கறியா அப்படின்னு வரும்போது அவன் என்ன சொல்றான், நீ வேலை செய்யும்போது பாட்டு கேட்கல, அதே மாதிரி தான் நான் வேலை செய்யும்போது பாட்டு கேட்கறேன்.
ஆக இந்த மாதிரி வந்து என்னன்னா அந்த இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு படிக்கிறதுக்கு. நானே பார்த்தேன் என்ன அப்படின்னா, இந்த கதை பேய் இருக்குதே இல்லையா, மனிதன் தான் அங்க இருக்கிறது மனிதன். அவன் நெஞ்சு கூட்டுல வந்து ஒரு வெற்றும், வெற்றும்ன்றது சென்னை சொல்றதா, வெற்றும் ஏற்றணும். உடனே வந்து ஒரு மாதிரி சிசர் மாதிரி வச்சு சுத்தி வச்சு அடிப்பாங்க. அதை வச்சு நெஞ்சாங்கூட்டில் வச்சு வெற்றுமை ஓங்கி அறிந்தால் ரெண்டாக புலந்தது. ஈரலை வெட்டி விஸ்ரான், அடிக்கடி விஸ்ரான்னு சொல்றாரு. விஸ்ரானா அது ஒரு திரவம். அந்த திரவத்துல ஈரலை போட்டு அவன் வந்து சொல்றாரு, உள்ளே தேநீர், பிஸ்கோத்து, சமோசா, அப்படியே ஒரு குவார்டரும் வந்து ஒரு ஷால் இல்லாம வாங்கி. ரொம்ப ரசித்த ஒரு விஷயம் பாக்கியம் சங்கர் எழுதியிருப்பாரு, லோட்டால ஊத்தி குடிச்சாங்க. லோட்டால சென்னை தமிழ் தான், லோட்டா வந்து உருதுவா இருக்கும். குடிச்சாங்க எங்களுக்கு. லோட்டா வந்து அரேபியன். ஏன்னா நாங்கள் சாப்பிட்டது கூட எவராவது ஒரு அரேபிய கூட சாப்பிட்டு உருதுக்காரங்க. அதனால எங்க மொழி வந்து என்னன்னா லோட்டால குடிச்சாங்க. ஆனா அதே நேரத்துல அவனுக்கு ஒரு இறக்கம் இருக்கு. ஒரு பச்சை புள்ள வருது, அந்த பச்சை புள்ளைய வந்து நான் அறுக்க மாட்டேன். அந்த புள்ள வந்து அவனுக்கே ஒரு பிளாஷ்பேக் இருக்கு, டைம் இல்லை சொல்றது. அந்த பிளாஷ்பேக், அந்த பச்சை புள்ள அதை கட் பண்ணி சிஷா நீயே பண்ணிடுன்னு சொல்லி அவன் எல்லாம் முடிச்சு பொட்டலம் கட்டலாம். பொட்டலம் கட்டின பிறகு அந்த மார்ச்சரியில அந்த பிள்ளைக்கு வந்து திருப்பால் ஒரு முத்தம் விடுவார். இந்த மாதிரி ஒரு முத்த காட்சி நான் பார்த்ததே. மார்ச்சரியில வேலை செய்யணும் அந்த குழந்தை, இந்த புள்ள எவ்வளவு நாசம் பண்ணி கட்டுத்தரான், இந்த குழந்தைய வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க. அதுக்கப்புறம் ரொம்ப கிளைமாக்ஸ் என்னன்னா பரபரப்பன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை, ஒரு கவர்ச்சி நடிகை சேர்த்து போய் அந்த அம்மா பாடி பாடி பார்த்தா அவர் சிஷ்யன் என்ன சொல்றாரு, அந்த அம்மா கொஞ்சம் சூசைட் பண்ணிட்டு இருக்காங்க மேல தாங்க. அவன் டைலாக்காக நான் சொல்றேன், அவர் எழுதியிருக்காரு, அந்த நுணுக்கம் வழியோட தான் எழுதுறாரு, அது வேற மாதிரி பேசுவார். அந்த நடிகையை பார்த்து தான் அவன் சிஷ்யன் என்ன சொல்றான், என்னப்பா இது செத்து பிறகு கூட இவ்வளவு அழகாகுது, மேக்கப் போட்டு சேர்த்து இது பண்ணுது, சாகும்போது கூட மேக்கப் போட்டு செய்ய அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு. அப்புறம் டாக்டர் இந்த மாதிரி நமக்கு வந்து செத்தது கவர்ச்சி நடிகை இருந்தாலும் அது இருக்கிற டாக்டர்லாம் வந்து சீஃப் டாக்டர்லாம் அது வரைக்கும் வராத டாக்டர்லாம் வரும். வரவெல்லாம் எப்படி வரணும், இவர் பாவம் ஒரு அரை ட்ரௌசர் போட்டு வெறும் பேர் பாடியோடு வேலை செஞ்சுருக்கிறார். வரவன் பூரா விண்வெளிக்கு போற ட்ரெஸ் இல்லை, மேலே போட்டு விண்வெளியில அப்படி ஆம்பளை நெயில் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி அந்த மாதிரி டாக்டர்லாம் வரும். வந்த டாக்டர் என்னன்னா அந்த நடிகை நிர்வாணமா இருக்கியா அதை பார்க்குறான், டெட் பாடி வந்து அவன் மறந்துட்டான். அந்த நடிகை கவர்ச்சியை பார்த்து அந்த கவர்ச்சியை வெளியே கண்களால் அந்த கவர்ச்சியை விழுங்கிற பிறகு பார்த்தீங்கன்னா வெளியில போய் வாங்கி. அப்ப திருப்பால் என்ன பண்றாரு, டாக்டர்கிட்ட போய் சார் என்ன சார் தைலம் கொடுக்குறாரு. அவன் போய் ஒரு சாதாரண எம்ப்ளாயி கிட்ட ஒரு சீஃப் டாக்டர் தைலம் வாங்க போனான். ஆனா அதுல ஒரு சாங்ஷன், அதுக்கு பிறகு கிளவுஸ் கொடு, வாஷிங் பவுடர் இதெல்லாம் கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய நியாய அறங்களையும் பேசுறேன். ஒரு அம்மா அவங்க வீட்டுக்காரர் உட்காந்துக்கிறாரு, அவர் தொண்டையில ஒரு தொலை போட்டு அது உள்ள ஒரு மிஷின் சொல்லி அது உள்ள நொய்யரிசி கஞ்சி ஊற்றி அந்த கிருஷ்ணன் வேண்டியதான். இப்போ வந்து பார்த்த பிறகு வந்து அந்த கேரக்டர் என்ன சொல்லுது, மச்சம் இனிமேல் மாவெல்லாம் நம்ம அடிக்கக்கூடாது, சரக்குலாம் அடிக்கக்கூடாது, தொண்டை ஒன்றும் இல்லையா, என்னப்பா அதெல்லாம் தொண்டெல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு இப்படிலாம் பேசுவேன். அந்த பாடியான தான் பேசின்னு இருப்பேன். வெளியே போன நீ முதல்ல தம் அடிப்பேன் அப்படின்னு அந்த யதார்த்தத்துக்கு அந்த விஷயம் வர. அதுக்கு பிறகு வந்து என்னன்னா ஒரு கரவேட்டி கட்டணுங்க, கூட ஒரு காவல்துறை அதிகாரியை போட்டு வந்து அவரை போட்டு என்ன பண்ண, உடனே எங்களுக்கு பாடியை ரெடி பண்ணி கொடுக்கணும், நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சடால் என்ன பண்றான், அவன் போட்டு ஒரு குத்து குத்தியார். சகாயத்துக்கு போகும், அவன் போட்டு ஒன்று அடிக்கிறான், நீ போட்டு வாங்கி சும்மா இருக்கிற, அவன் ஒரு போடு போட வேண்டியதானே. இல்லடா நம்ம கையில இருந்து போனா இருக்கிற கத்தி அவன் கழுத்துல நீ போட்டான் அப்படின்னா கழுத்து தூங்கிட்டான்னா நம்மளுக்கு பணத்தை அடிக்கத்தான் தொழிலை தவிர உயிரோட எவனையும் யாருக்குற பழக்கமே கிடையாது. நமக்கு நம்ம அந்த வேலை கிடையாது, நம்ம அந்த அநியாயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு திருப்பால் பேசும்போது திருப்பால் வந்து மாண்புகளின் உச்சத்திற்கு திருப்பால் நகர்ந்து செல்வதை நான் பார்க்கிறேன். மனித கழிவுகளின் குப்பை தொட்டி, ஒரு குடல் ஒரு குப்பை தொட்டி வச்சுக்கிறாங்க, மனித கழிவுகள் தான் அந்த குப்பை தொட்டி. அதுல ஒரு குடல் பீஸ் வந்து கீழே விழும். அப்போ ஒரு டாக்டர் என்ன பண்றாரு, அதை எடுத்து சில கெமிக்கல்ல போட்டு ஊற வச்சு அது கல்லு மாதிரி இருக்கும். குடிச்சு குடிச்சு நீங்க ரொம்ப குடிச்சுனே இருந்தீங்கன்னா கடைசியில உங்க குடல் கூட இந்த மாதிரி வந்து கல்லு மாதிரி தான் இருக்கும். அப்புறம் திருப்பால் ஒரு விஷயம் சொல்றார், சுத்தமான பீஸுக்கு டாக்டர் வாந்தி எடுத்துட்டான், எவ்வளவு மேக்கப் போட்டு வந்து சேர்த்தான், அதுக்கே டாக்டர் வாந்தி எடுத்துட்டான். இன்னும் நம்மள மாதிரி நாள்பட்ட பீஸ் அழுகுன பீஸ் எல்லாம் இருந்ததுன்னா ஒரு என்ன பண்ணுவோம்? அப்புறம் இன்னொரு இடத்துல என்னன்னா இந்த அனாதை பணத்தெல்லாம் குவிச்சு ஒரு சடங்கு செய்யறாங்க. சடங்கு செய்யும்போது என்னன்னா அதுல வந்து ஒரு ஐயர் வர்றாரு, ஒரு மௌல்வி சாயம் வர்றாரு, ஒரு கிறிஸ்டியன் ஃபாதர் வர்றாரு. ஆனா பார்த்தா இவ்வளவு பேர் அனாதை பணத்துக்கு தான் சர்வ மத வழி அனுப்பும் முறை சர்வ மதத்தினரும் அந்த இடத்துல வந்து செய்யறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்றாரு. ரெண்டு மூணு பாப்பம்மா நலமேலுன்னு சொல்லி அவர் காதலோட வீட்டுல இருக்காரு. தீபாவளி அன்னைக்கு புது வேஷ்டி கீஷ்லாம் கட்டுறாரு, இந்த கறியெல்லாம் சரி எண்ணெய் தேய்ச்சி எல்லாம் குளிப்பாட்டுறாங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு. அவர் எடுத்து அந்த வேஷ்டி கட்டுறாரு. வேஷ்டி கட்டும்போது அவர் சம்சாரம் ஒரு கமெண்ட், எவ்வளவு பணத்தை கட்டிக்கிற இடுப்புல வேஷ்டி கட்ட தெரியும், எவ்வளவு பணத்தை கட்டிக்க இடுப்புல வேஷ்டி கட்ட தெரியும்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்து கட்டி போடுற பையன் வந்து அவர் பையன் வந்து காந்தி, ஒரே பையன். தீபாவளி பட்டாசு வச்சுக்கிட்டு புது துணியெல்லாம் வச்சுக்கிட்டு கறி குழம்பு சாப்பிட்டுன்னு அப்படி தெம்பா இருக்கிறான் அந்த பையன். அப்ப திருப்பாளர் என்ன சொல்றாரு, என் பரம்பரையில கத்தி பிடிச்சி இந்த தொழில் செய்யறாரு, நான் தான் கடைசி, இந்த பரம்பரை இதை தான் செய்யணும்னு எதெல்லாம் சட்டம் இருந்தா என்ன, என் பையனை நல்லா படிக்க வைப்பேன், அந்த இடத்துக்கு அவன் வரமாட்டான், என் பையன் வந்து வரமாட்டான்.
எல்லாம் முடிஞ்ச பிறகு தொழில் ஆரம்பிக்கும் போது ஒரு டிக்ளரேஷன், காடா துணி 5 மீட்டர் வாங்கிக்கோ, பிளாஸ்டிக் கவர் ஒன்று வாங்கிக்கோ, கல் உப்பு 2 படி வாங்கிக்கோ, பிளேடு ஒன்று வாங்கிக்கோ, பான்ஸ் பவுடர் ஒன்று வாங்கிக்கோ. இதெல்லாம் செஞ்சு அந்த பாடியை ரெடி பண்ணி தான் அவங்க வெளியே அனுப்புறாங்க. இதை அந்த நடிகைக்கும் செய்யறாங்க. நடிகைக்கு செஞ்சுட்டு அந்த அந்த சிலை இல்லையா, அவன் ஒரு குறும்பன், அவன் அப்படி பார்க்குறான். பார்த்துட்டு தலைவா ஒன்று புரியுதா உனக்கு என்ன, கடைசியா இந்த அம்மாவுக்கு நம்ம தான் மேக்கப் போட்டு அந்த இடத்துல ஒரு டைலாக். இது எல்லாமே ஹியூமர் பிளாக் காமெடின்ற விஷயத்தை வந்து அவர் அற்புதமாக அவர் செஞ்சிருக்கார். அதுக்கு பிறகு திரும்ப இப்ப கட் பண்றோம். பழைய கட்டடம், அதே சாம்பல் நிற கட்டடம், கொன்றை மரம், ஒரு கருப்பு பூனை, அந்த இடத்துல ஒரு குரல் இருக்குது. அந்த குரல் என்னன்னா, காடா துணி 5 மீட்ரு, பிளாஸ்டிக் கவர் ஒரு லைபாய் சோப் ஒன்று, பான்ஸ் பவுடர் ஒன்று வாங்கிட்டு வந்துடு. ஆனா சொன்ன குரல் வந்து திருப்பால். திருப்பால் பையன் அந்த வேலைக்கு வந்துட்டான். அந்த basis of compassionate ground of கருணை அடிப்படையில் வேலை. திருப்பால் வரான், அதே அவங்க அப்பா மாதிரி வரான், கையில பிளாடு இருக்குது, மேல இருக்குது, கொஞ்சம் சரக்கடிக்கிறான். அடுத்த பீஸ் யார், அடுத்த பீஸ் அட்டன் பண்ணி திருப்பால் பேசுறான். இந்த கதையை இங்க வந்து சொன்னதுக்கு நான் உண்மையிலேயே வந்து ஒரு குஷ்மி வந்து ஒரு இடத்துல வருத்தப்பட்டேன். பாஸ்கர் இவன் பாக்கியம் சங்கர் ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து கதையே கிடையாது. எங்களால கதை எழுத முடியாது. நாங்க ஒரு 500 கிலோமீட்டர் தூரத்துல வந்தோம்னா கதை எழுதுமா, பக்கத்திலே இருக்கிறோமா, கதை மேலே காலை வச்சு எழுதணும்னா எங்களால எழுத முடியாது. அப்ப என்னன்னா அது ஒரு தொடரா தான் அவர் எழுதுறார். கடைசியில அவர் சொல்றார், திருப்பால் ஒரு அற்புதமான மனிதர், ஒரு தெய்வத்துக்கு இணையானவன். ஆனா வந்து திருப்பால் செய்யற வேலையை அடிப்படையா வச்சு நான் கொஞ்சம் எட்டவே இருந்துட்டேன், அவர் கூட நான் பழகி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. கடைசியில கருணை அடிப்படையில் அந்த basis of compassionate ground appointments திருப்பால் வந்து உள்ள வேலைக்கு வந்துடுறார். இந்த இடத்துல நான் இதை பேசுறேன் அப்படின்னா உண்மையிலே மனநிறைவோட இருக்கேன் இந்த கதையை பேசுறதுக்கு. ஏன் அப்படின்னா கடமை போன்ற கட்டளை சமூக சேவை மையங்கள் அங்கு இருந்திருந்தால், காந்தியின் கைக்கு சென்றிருந்தால் திருப்பாலின் மகன் பிணமறுக்கும் ஒரு வேலைக்கு வந்திருக்கும். மனிதர்களை மனிதர்களாக பார்க்கிற ஒரு விஷயம். அவங்க தலைவர் ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப 80% மார்க் எடுத்தா தான் எங்க காலேஜ் ஸ்கூல், 90% மார்க் எடுத்தா தான் பரவாயில்ல. ஆனா இங்க பேசும்பொழுது வசந்தகுமாரா அவர் ஒரு விஷயம் சொன்னாரு, சுமாரா படிக்கிற பையன் தான் எங்களுக்கு போகணும், ஸ்ட்ராங்கா படிக்கிற பையன்லாம் டென்ஷன் போகணும். எங்களுக்கு அப்படி இல்லை, சுமாரா படிக்கிற பையன் போதும், நாங்கள் அவனை ரெடி பண்ணுவோம். வருஷத்துக்கு 1800 குழந்தைகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சேவைக்கு, இந்த சேவையை ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி பேக்ரவுண்ட்ல தான் செய்ய முடியும், வேற எந்த பேக்ரவுண்ட்லயும் இது செய்ய முடியாது. கம்யூனிஸ்டுகளுக்கு தான் சமூகம் புரியும், கம்யூனிஸ்டுகளுக்கு தான் மனிதம் புரியும். அந்த அடிப்படையிலே இந்த கடமை நிறுவனம் இன்றைக்கு சமூக இலக்கிய பண்பாட்டு கழகத்தை திறந்து வைத்திருக்கிறது. நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.